உங்க பேர் சொல்லுங்க.
My name is Arjun.
பேர் சொல்றேன் குட்டி.
My name is Yasmin.
சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
My name is Sudarshini.
Okay, என்ன ப்ராஜெக்ட் பண்ணிருக்கீங்க?
நாங்க வந்து தாவரங்களின் பயன்கள். நாங்க தாவரங்கள் உலகம் பண்ணிருக்கோம்.
ஓகே, ஓகேம்மா. யார் சொல்றீங்க ஃபர்ஸ்ட்? ஆ, சொல்லுங்க.
நிறைய பேர் மரங்கள்லாம் அழிக்கிறாங்க. வராங்க. நம்ம இதோட அந்த பயன்கள்லாம் சொன்னா அவங்க புரிஞ்சு ஆயுள்ல 10 மரமாச்சு வளர்ப்பாங்கன்னு நாங்க மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம்.
ஓகேம்மா, சூப்பர். ஷார்ட்டா சொல்லிடுங்க. ம்.
அப்புறம் நம்ம ஊர்ல வந்து காலையிலனா ஜப்பான்ல வந்து நைட். நம்ம ஊர்ல வந்து ஹாஸ்பிட்டலா இருக்கு, அவங்க ஊர்ல வந்து ஹாஸ்பிட்டலா இருக்காது.
ஓகேம்மா, நீங்க?
தன்னை தானே சுத்தி கொண்டு பூமி சன்னும் சுத்தி கொண்டு வரும்.
அவ்வளோ. சூரியன் தன்னை தானே சுத்தி வருதா?
அதுவும் சுத்தி கொண்டு சூரியனும் சுத்தி கொண்டு.
ஓகேம்மா, சூப்பர்மா, super super.
I am Prabhavati.
Hi.
I am studying 9th standard, Sivatharampettai school. நான் வந்து படிக்கிறேன். இப்போ வந்து பலூன் வந்து ஏன் நம்ம புஷ் பண்ணா மறுபடியும் மேலே வருது அப்படின்னு பார்த்தோன்னா, இதுல வந்து உள்ள வந்து ஹேர் பபிள்ஸ் இருக்கு. அதனால நம்ம மறுபடியும் புஷ் பண்ணா மறுபடியும் மேலே வருது. இந்த கோகனட் வந்து நிறைய பேர் வந்து அந்த வீடு கட்டுறவங்க மேஸ்திரிங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. எங்க வந்து நீர்மட்டம் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. அவங்க இப்படி வச்சாங்கன்னா எங்க இப்படி ரொட்டேட் ஆகிற இடத்துல தண்ணி வந்து அதிகமா இருக்கும். My name is P. Srinidhi, 9th standard in Kiruthirampettai school. இது வந்து மிரர், இது வந்து பிளேன் மிரர். இதுல வந்து நம்ம லைட் அடிக்கும் போது ரிஃப்ராக்ஷன் ஆகுது, ரிஃப்ளெக்ட் ஆகாம. இதே மாதிரி ஒரு பீஸையும் பெயிண்ட்டையும் இதுக்குள்ள ஆட் பண்ணிருக்கோம். இதுல அடிக்கும் போது ரிஃப்ராக்ஷன் ஆகுது வாட்டர்லயும். இதுல வந்து பின்னாடி மெர்க்குரி இருக்கும் முகம் பாக்குற கண்ணாடியில. இதுல அடிக்கும் போது ரிஃப்ளெக்ஷன் ஆகுது மேல.
Okay okay. ஆ,
இது வந்து நம்ம வந்து ஒரு கலரையும் இன்னொரு கலரையும் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு புதிய கலர் வந்து உருவாகும். இது தண்ணியில வச்சுட்டு நம்ம வந்து லைட் அடிச்சுனாலும் ரிஃப்ளெக்ஷன் ஆகுது.
ஹாய் குட்டி, உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர்?
Good afternoon, sir. My name is MS Rama Kausalya. I am studying 8th standard B section. என்னோட ப்ராஜெக்ட் நேம் வந்து
பேர் பேர். ஓ, சொல்லுங்கம்மா.
என்னோட ப்ராஜெக்ட் நேம் வந்து lungs, the human respiratory system. நம்மளோட லங்ஸோட ஒர்க்கு என்ன நம்ம பார்க்க போகிறோம். நம்ம லங்ஸ் என்ன வேலை செய்யுதுன்னா இன்னலேஷன் அண்ட் எக்ஸலேஷன். இன்னலேஷன்னா நம்ம மூச்சு இசிக்கிறது, எக்ஸலேஷன்னா நம்ம மூச்சு விடுறது. Inhalation, the muscles of the diaphragm are contract. Exhalation, the muscles of the diaphragm are relax. What is mean by diaphragm? டயபகிராம்னா நம்ம மூச்சு விடுறதுக்கு ஹார்ட், லங்ஸ் என பல வகையான ஆர்கன்ஸோட ஹெல்ப் தேவைப்படுது. அந்த ஆர்கன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்தது தான் டயபகிராம். நம்ம இன்ஹேல் பண்ணும்போது அந்த டயபகிராம் Organs எல்லாமே என்ன ஆகும்னா சுருங்கும். அதே நம்ம எக்ஸேல் பண்ணும்போது அந்த ஆர்கன்ஸ் எல்லாமே விழுங்கும். The muscles of the diaphragm கான்ட்ராக்ட்னு அதை தான் சொல்கிறாங்க. The ribs move outward and upwards. அதாவது நம்ம இன்ஹேல் பண்ணும்போது அந்த ரிப்ஸ், விலா எலும்புன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, பை எலும்பு, அது வந்து வெளிப்பக்கமாகவும் கீழ்ப்பக்கமாகவும் நகரும். அதே நம்ம எக்ஸேல் பண்ணும்போது உள்பக்கமாகவும் மேல் பக்கமாகவும் நகரும்.
சூப்பர்மா, கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஓகேடா, சூப்பரா.
இது பேர் வந்து gas leakage or smoke detector sir.
Okay, gas
Gas leakage or smoke detector sir.
ஆ.
இந்த மாதிரி புகைலாம் வந்தால் இது டிடெக்ட் பண்ணும் சார்.
ஓகே ஓகே நீங்களே ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்களா அதை?
நாங்களே தான் சார்.
எப்படி இந்த ஐடியா தோணுச்சு உங்களுக்கு பண்ணலாம் அப்படின்னு?
இது வந்து இந்த பட்டாசு தொழிற்சாலை எல்லாம் விபத்து நடக்குதுங்க சார். அதுக்காக பண்ணது சார்.
ரெடி பண்ணியிருக்கீங்க. நீங்களே பண்ணீங்களா? யாருன்னா ஹெல்ப் பண்ணாங்களா?
நானே தான் சார்.
ஓகே ஓகே, சரிப்பா, நல்லா இருக்கு. All the best. அப்படியே போங்க.
சந்தீஷ்.
ஓகே.
நான் ப்ராஜெக்ட் பண்ண போகிறது வந்து
ஓகே.
Baking soda,
baking soda, vinegar.
Okay. என்ன ஆகுது ஆக்சுவலாக? என்ன ஆகும் அது? அது என்ன ஆகும்?
இது வந்து கார்பன் டை ஆக்சைடு வந்து இது ரெண்டும் கலந்ததுனால அது வந்து பிடிச்சிக்கும், வெளியே விடாம இருக்கும்.
ம். ஓ.
அதனால நம்ம சாப்பாட்டில் இந்த வினிகர் கலக்கிறதுனால நம்மளுக்கு வந்து உடம்பு வந்து கேடு.
ம். ஓகே ஓகே, வினிகர்.
அதனால நம்ம சாப்பிடக்கூடாது.
ஓகே, அதுக்காக இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டு.
வினிகர் வந்து பேக்கிங் சோடா மிக்ஸ், பேக்கிங் soda கூட
ஆ,
அப்படியே சொல்லுங்க, அது சொல்லுங்க.
மிக்ஸ் பண்ணி.
Vinegar.
Vinegar and baking soda
ம், ஓகே, அது சேர்க்கக்கூடாது.
ரெண்டுத்தையும் சேர்க்கக்கூடாது. அது சேர்க்காம நம்ம எதுவும் சமைச்சு.
நம்ம சாப்பிடணும். இல்லைங்கன்னா நம்மளுக்கு வந்து வயிற்று வலி அது மாதிரிலாம் ஒரு பிரச்சனை.
ஓகேப்பா, சூப்பர்ப்பா. ஹாய், உங்கள் பேர் சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
எங்களோட P Rajeswari. K Sangeetha.
A Aadhira. B Ashwin.
எங்களோட ப்ராஜெக்ட் நேம் வந்து பிளாஸ்டிக் resin codes.
Plastic
மக்களுக்கு வந்து எந்தெந்த பிளாஸ்டிக் எப்படி எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியலன்றதுனால எந்தெந்த பிளாஸ்டிக்ல எந்தெந்த ஃபுட்டு வைக்கலாம், எந்தெந்த ஃபுட்டு வைக்கக்கூடாதுன்றதுக்காக கவர்மெண்ட் வந்து பிளாஸ்டிக் கோட்ஸை வந்து சப்ளை பண்ணாங்க. அந்த கோட்ஸில் வந்து 1 2 3 4 7 கோட்ஸ் இருக்குது. அதில் அன்டேஞ்சரஸும் இருக்குது, டேஞ்சரஸும் இருக்குது. அதில் வந்து
6 7லாம் undangerous, dangerous. 2 1 2 4 5லாம் dangerous.
okay, சரி, பரவாயில்ல விடுங்க. ஏன் இது இப்போ இந்த ப்ராஜெக்ட் எடுத்ததுக்கான ரீசன் என்னம்மா?
எல்லாருக்கும் இது இந்த ப்ராஜெக்ட் மூலயமா தெரிவிக்கணும், பிளாஸ்டிக் எந்த மாதிரி யூஸ் பண்ணணும், எந்த பிளாஸ்டிக்கை
ஓகே.
7ல வந்து
யூஸ் பண்ணணும்,
நிறைய பாமர மக்கள்லாம் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் வந்து பிளாஸ்டிக்கோட யூசேஜ் பற்றி தெரியாது, அதுக்காக பண்ண.
அவங்களுக்காக தெரிவிக்கணுன்றதுனால இந்த பிளாஸ்டிக்கை
இந்த ஜாம் கவர்ல வந்து 7 இருக்கு. 7 வந்து டேஞ்சரஸான ஒரு பிளாஸ்டிக்.
Okay okay.
அதில் வந்து
ஆனால் என்னன்னா யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க இன்னும். ஊறுகாய் பாக்கெட் பிளாஸ்டிக் எல்லாமே 7 தான்.
ம்.
எல்லாமே 7.
அது சாப்பிட்டா நம்மளுக்கு கேன்சர் அந்த மாதிரி
கேன்சர் வரும்,
ஓகே.
ஃபியூச்சர் ஜெனரேஷன்
கண் பார்வை
நம்பர் சொல்ல வேணாம், நீங்கள் அப்படியே சொல்லிடுங்க. அது என்னென்ன யூஸ் பண்ணால் என்ன மாதிரி ப்ராப்ளம், நார்மல் பிளாஸ்டிக்ஸ்லேருந்து அப்படியே சொல்லுங்கள்.
3, 6, 7 யூஸ் பண்ணால் கண் பார்வை சீக்கிரமாக போயிடும், ஃபேஸ் வந்து சீக்கிரமாக டல் ஆகிடும், லங்ஸ் ப்ராப்ளம் வரும், ஸ்டொமக் ப்ராப்ளம் வரும், கேன்சர் சீக்கிரமாக வந்துடும், டாக்ஸிக் கெமிக்கல்ஸ்லாம் இருக்குது இதில்.
இல்லை, பிளாஸ்டிக்ஸே மொத்தமாக யூஸ் பண்ண வேணாம். அதில் ஏன் இது கேட்டகரி ஏன் பிரிக்கிறீங்க?
எஸ் சார், 7 கேட்டகரிஸாக பிரித்து அதுலேயே 3 யூஸ் பண்ணக்கூடாது.
கேட்டகிரி வந்து
ஆனால் இன்னமும் அதில் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க,
அது வந்து கெமிக்கல்ஸ் வைக்கிறதுக்காக அதை
யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம இப்போ மெடிசன்லாம் வாங்குறோம்ல, அந்த பாட்டில் எல்லாமே 1 தான்,
okay okay okay.
one time
இப்போ அதை யூஸ் பண்ணலான்றீங்களா?
எல்லாமே 1 தான்.
இது பரவாயில்லன்றீங்களா? ஓகே.
யூஸ் பண்ணலாம். 1 க்ரீன் கலர்ல எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் யூஸ் பண்ணலாம்.
ஓ ஓகே ஓகே.
ரெட் கலர் தான் யூஸ் பண்ணக்கூடாது.
என்னன்னு தெரில.
அதுல வந்து சாப்பாடுலாம் வச்சு சாப்பிடக்கூடாது. ரெட் கலர்ல இருக்கிறது 3, 6, 7லாம்.
ஓகேம்மா, ஓகே. சரி, நான் ஷோ பண்ணிடலாம்.
க்ரீன் கலர்லாம் யூஸ் பண்ணலாம்.
ஓகேம்மா, all the best. Super super super. ஏய், பிரேம் உள்ள நீ தானே இருக்கிற மொத்தம் கிட்ட வரீங்க. உங்க பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் பிரியதர்ஷினி.
ஓகே, என்ன ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க?
இந்த ப்ராஜெக்ட் பேர் வந்து வாட்டர் ஆயில் மிஷின். இதில் வந்து ஹேண்ட்மேட். இது இங்கே வந்து மேலே வந்து ப்ரெஸ் பண்ணால் கீழே வந்து வாட்டர் வரும்.
ஓ
இது வந்து ஹேண்ட்மேட். அதுக்கப்புறம் இது வந்து மக்கும் குப்பை. அதுவும் இல்லாமல் இதில் ஆயில் மட்டும் ஆயில் இல்லைனா வந்து ஏதாச்சும் சானிடைசர் அது மாதிரி நம்ம எது வேணாலும் இதில் போட்டுக்கலாம். அதுவும் இதில் மெக்கானிசம் வந்து பேட்ரி எதுவும் ஃபிட் பண்ணால் நார்மலாக வந்து அப்படியே ஹேண்ட்மேட்.
ஓகேம்மா, நீங்கப்பா?
Vacuum.
ஓ, பிளாஸ்டிக் வேக்யூம். Super super. பாப்பா பயங்கர கிரியேட்டிவிட்டி. எப்படி தோணுச்சு இது? வீட்டில் இருக்கிறத பார்த்து சரி நம்ம அது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சேன். ஓகேம்மா. ஆ, உங்கள் பேர்?
என் பேர் தனுஷ். என் பேர் பஷீர்.
ஓகே, என்ன ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க? என்னப்பா?
பிரைன்.
ஆ ஓகே, என்ன பண்ணுறது அதில்?
கேம்ல வந்து நம்ம தொடாம இங்க அப்படி நம்ம இது தொட்டுச்சுன்னா லைட்டும் ஆகாது.
எக்ஸ்பிளைன் பண்ணி காமிக்கிறீங்களா? பண்ண முடியுமா? தொடாமல் போகணும், தொட்டுச்சுன்னா லைட் எரியுமா? ஆ ஓகே.
ஓகேப்பா, சூப்பர், ஆல் the best. என்ன பாதா என்ன தெரியுது? ஏதோ என்ன தெரியுது? ஓ, அந்த இது தெரியுதுல்ல, எக்லிப்ஸா என்னது?
அதான்
ஆ சொல்லலாம்.
யூனிவர்ஸ் உருவானது சார், பிக் பேங் எக்ஸ்ப்ளோஷன்.
சரிப்பா, சரி. உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்களா நீங்கள்? ஓகே. நீங்கள் ஆய் சொல்லுங்க. அப்படியே இருங்க. கார்லாம் சூப்பராக இருக்கு. நிமிஷம் அப்படியே எடுத்துட்டு வந்துடுறேன். மீன் தொட்டியில் வச்சுருக்காங்களா?
இது வந்து water planning sir.
Water planning, okay. சொல்கிறீங்களா? ம்
இது வந்து நம்ம வீட்டில் அங்கங்கே வேஸ்ட் தண்ணியில் இருக்குதுங்களா சார், தொட்டியில் வச்சு அது மேலே வச்சு அது மாதிரி வைக்கலாம் சார்.
ம் ம் ஓகே.
நமக்கு இருந்தாலும் காய்கறி கூட கிடைக்கும் சார். இந்த அடியில் மீன் இருக்கிறதுனால அதுலேருந்து இதில் வந்து இதில் சத்துலாம் இருக்குது சார், அதுவும் போகும் சார். அதுக்குள்ள சத்துலாம் இதுக்கும் வரும் சார். அது மாதிரி சார்.
வீட்டில் அந்த மாதிரி வச்சுக்கலான்றீங்க.
Yes sir.
Okay, super. சொல்லியாச்சுன்னா நீங்கள் மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணீங்களா? ஓகேம்மா, சரிங்க. என்ன பண்ண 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 நீங்களும் ஒர்க் பண்ணியா? லைட் எரியுதே. இது என்னம்மா மீன் இருக்கா?
Yes sir. மீன் மீன் பேர் வந்து ஃபைட்டர்.
என்னம்மா? Okay, fighter. Okay, தனியாக தான் இருக்கும்ல அது?
எஸ் சார், தனியாக.
ஓகே. நீங்கள் என்ன பண்ணுறீங்க ப்ராஜெக்ட்?
Green house.
Green house என்ன திருப்புங்க. ஓ, இந்த மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதில் அவங்கவுங்க பில்டிங்லாம் கட்டுறாங்க. இந்த மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இருப்பாங்க,
இருக்கணும், இருந்தால் நல்லாயிருக்கும்.
இருந்தால் நல்லா இருக்கும்.
ஓ, நீடா குட்டி என்ன பண்ணுவீங்க?
Day and night.
என்னம்மா?
Day and night.
Oh, okay. Day and night. எப்படி இந்த யோசனை வந்தது உங்களுக்கு, இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு?
Okay, super. இருக்கட்டும் இருக்கட்டும். சொல்றியா? நீயே ரெடி பண்ணியா? என்ன இது வீடு? என்ன இது?
உள்ள my name I'm Damodaran. மழை நீர் வந்து சேமித்து
ஓ, மழை நீர் வர்றதுக்கா?
மழை நீர் வந்து
ஃப்ரெஷ் வாட்டராக வர்றதுக்காக ரெடி பண்ணிக்கிங்க. நீங்களே பண்ணீங்களா? ஓகே.
வெற்றிவேல் சார், மரங்கள்லாம் அழிக்கிறதுனால காற்றாலை
சத்தமாக சொல்லணும்.
வெற்றிவேல் சார், மரங்கள்லாம் ரொம்ப அழிக்கிறதுனால இப்போ காற்றாலை நிறைய வர வைக்கிறாங்க.
அதிகமாக இருக்குது சேலம்.
அது
அதிகமாக காற்றாலை சேலம் சார்.
விண்ட் மில் மாதிரியா? Wind mill. Okay okay. நீங்கப்பா
என் பேர் ஆர் ராகுல் சார். நான் 8th standard MHS Giridharanpettai sir. நான் வந்து இப்போ காந்த பண்புகள் சார். இது வந்து நல்லா டேஸ்ட்டு. இந்த பஞ்சு போட்டு இதோ இப்படி வச்சா இது வந்து இந்த சைடு வரும் சார். அதே இப்படி வரும் சுற்றும் சார். அப்படியே இப்படி திரும்பும் சார். இன்னொன்னு செஞ்சிருங்க சார். இது நல்லா இது வந்து காந்த பண்பு சார். இது வந்து காந்த புலம் சார். இது வந்து காந்த பண்பு சார். இது வந்து நம்ம தலையில இருக்கிற எலக்ட்ரானை வந்து நம்ம தலை போது இது வந்து மைனஸ்ல இருக்கும் சார். இது வந்து பிளஸ் சார். நம்ம தலை வரணும்னா எலக்ட்ரான்லாம் இதுல வந்து இது வந்து இப்படி ஒட்டிக்கும் சார்.
அப்படியே சொல்லுங்க, அதை பற்றி சொல்லுங்க, அதை பற்றி சொல்லுங்க.
இது வந்து காற்று
ஓகே.
என் பேர் வந்து விஸ்வா. இப்போ நான் வந்து நான் ட்ரெஸ் செஞ்சிருக்கேன். இப்போ அந்த ட்ரெஸ் நான் வந்து எப்படி செஞ்சேன்னா, ஃபர்ஸ்ட்ல வந்து மோட்டார் தேவை இருக்கு, பேட்டரி, ஒயரு, கேப்பு, கார்ட்போர்டு. இப்போ நான் வந்து இதை எப்படி செஞ்சேன்னா பாருங்க. இப்போ வந்து இது வந்து பொருட்கள் எல்லாத்தையும் நான் செஞ்சிருக்கேன்.
ஓகேடா சார், நல்லா இருக்கா? அண்ணா எப்படி இருக்கு? அண்ணாவெல்லாம் நல்லா இருக்குங்க. நீங்கள் பண்ணணுன்ற அந்த ஒரு இது எதனா ஒரு தோணுதா பண்ணணும் அப்படின்ட்டு? ஓகே, பண்ணுங்க. ஆல் பெஸ்ட். ஆ, கொஞ்சம் வந்துட்டான். நான் உங்களை ஹாய் மட்டும் சொல்லுங்க. அப்படியே ப்ராஜெக்ட் எடுத்துக்கிறேன்னா ஏன்னா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதா பண்ணுங்க, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதா பண்ணுங்க.
எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் சார்.
சொல்கிறா கேட்காது, எக்ஸ்பெரிமெண்ட் மட்டும் பண்ணுங்க.
எல்லோவா மாறுதா?
சார்,
ம், சொல்லுங்க.
சார், எப்படி? சார், ஒரு 5 நிமிஷம் வீடியோ.
என்ன பண்ணோம்? என்ன பண்ணுது? தண்ணி வரணுமா?
சார், தண்ணி வருது சார். அதுல ஒவ்வொன்றா பியூரிஃபைட் ஆயிட்டே வருது சார்.
பியூரிஃபை ஆயிரம் வரும். ஓகே, சூப்பர். ஆ, அது வருது வருது. Thank you. Hi hi. இல்லை. ஓகே, ஓகே, பாய்டா. சரிடா, சரி.
ஏழு சட்டில நானும் ஒருத்தன் ஞாபகம் வச்சுக்கோங்க.
பாய் போய் வாடா. ஓகேடா, ஓகே, பாய் பாய். பாய்டா. நீ ஹாய் சொல்ற. ஓகேவா? இது ஹாய் ஹாய் ஹாய்.